Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் திருநெல்வேலி ஸ்பெஷல் karunaikilangumasiyal எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதை சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கை மிளகாய் வத்தல், ஒரு டீஸ்பூன் சீரகம், மூணு வெள்ளைப்பூடு, ஒரு கை தேங்காய் இதெல்லாம் பிளெண்ட் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி பிளெண்ட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ கருணைக்கிழங்கு எடுத்து குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். அதை தோல் உரித்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட்டான அப்புறமா ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா ஹீட்டான அப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே பொடியை நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். மசியலுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து தான் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். நான் இன்றைக்கி ஐம்பது எம்எல் புளியை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. புளி கரைசல் ஒரு கொதி வந்த அப்புறமா இதில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கருணைக்கிழங்கை மசிக்க ஆரம்பிச்சிடலாம். இது நல்லா ஆறுன அப்புறமா மசிக்க ஆரம்பிங்க. சிறு சிறு கட்டிகள் இல்லாமல் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க கருணைக்கிழங்கை இதோட சேர்த்துக்கலாம். இது ஃபுல்லாக சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு கொதி வந்த அப்புறமா இதில் தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது இதோடு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நமக்கு ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போ ஃபைனலாக கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். முக்கியமான ஒரு விஷயம், மசியலுக்கு நீங்கள் கருணைக்கிழங்க கைகளால் தான் மசிக்கணும். மத்து வச்சோ இல்லை மிக்சியில் போட்டோ பிளெண்ட் பண்ணக்கூடாது. அவ்வளோதாங்க, நல்ல காரசாரமான திருநெல்வேலி ஸ்பெஷல் karunaikilangumasiyal ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.